அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கீ ரைஸ், மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சிருச்சு. அதில் நம்ம குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குருவோம். இது மட்டன் வறுவலுக்காக. அதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன் வறுவலுக்காக. அதிலே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் எல்லாத்தையுமே சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் அதிலே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மட்டன் நல்லா வதங்கணும். இதில் தேவைக்கு ஏற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து இந்த மட்டனை நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதங்கி வரணும் மட்டன். இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்தாச்சு. தூள் உப்பு வேண்டாம், கல் உப்பே சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அந்த மட்டன் எவ்வளோ வேகுமோ உங்கள் குக்கரில் அதுக்கு தக்கன தண்ணியை சேர்த்துக்குங்க. நான் ஒரு அஞ்சு விசில் வைக்க போகிறேன். அது தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மூடி போட்டு மூடியாச்சு. அஞ்சு விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ விசில் வச்சாச்சு. இப்போ அடுத்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சு வரணும். காஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் ரம்பத்தலை சேர்த்துக்கிறேன். ரம்பத்தலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒவ்வொன்று சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்ததுக்கப்புறமா நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சேஞ்ச் கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம். நான் பெரிய வெங்காயமாக மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி. இது முக்கால் கிலோ எலும்பும் கறியுமா சேர்ந்த மட்டன். இப்போ அந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனால் மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். டேபிள் ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். எலும்பும் கறியுமா சேர்த்து கொழுப்போடு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் கொழுப்போடு சேர்த்து செய்கிறப்ப. இதையும் சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இது தேவைக்கு ஏற்ப நம்ம உப்பும் சேர்த்துக்குவோம். கல் உப்பு கல் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் மட்டன் அந்த தண்ணியெல்லாம் விட்டு வெந்து வந்தால் தான் எவ்வளோ தண்ணி சேர்க்குறதுன்னு தெரியும். அந்த தண்ணியும் சேர்ந்து வற்றி வரணும் பிறண்டு. இப்போ நல்லா வதங்கி வருது பாருங்கள். இப்போ மட்டன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மட்டன் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தே வேகிறதுக்கு ஏற்ப தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்ல மட்டன் குழம்பு தான். நல்லா தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து விட்டு மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இதில் கறி மசாலா தூள் மூணு ஸ்பூன், இது வீட்டிலேயே அரைச்ச கறி மசாலா தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம்.
நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா கிண்டிக்குவோம். நல்லா நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கறி மசாலா தூள், வீட்டிலேயே அரைச்சது. நீங்கள் இல்லைன்னா மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இது ஒரு எலும்போடு இருக்கிறதுனால ஒரு ஆறு விசில் வரட்டும். ஆறு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன், நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா காஞ்சு வரட்டும். நல்லா காஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி, கொஞ்சமாக ரம்பத்தலை, பட்டை, ஒரு இஞ்சில் ரெண்டு பட்டை எல்லாமே சேர்த்துக்குவோம். அன்னாச்சிப்பூ எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். முந்திரி பருப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறது. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா தின்னாக நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கிறோம். இது கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வர்ற வரையும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து ஒரு கிலோ அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ அரிசி அளந்து பார்த்ததில் ஒன்றரை உலக்கு இருந்துச்சு, பெரிய உலக்கில் ஒன்றரை உலக்கு இருந்துச்சு. நான் இப்போ மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுலேயும் மூணு ஸ்பூன் தயிரும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். தயிரையும் இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்க விட்டு நம்ம ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக தான் வதக்கணும். அதனால் கடைசியாக தான் தக்காளியை சேர்த்துக்கணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மல் போயிடுச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நான் வதக்கிக்கிடுவோம். இதுலேயும் மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்குவோம். இந்த மல்லித்தழையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப வதங்க வேண்டாம், கண்ணாடி பதம் வரணும். அதுக்காக தான் முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயிரும் நான் சேர்த்துட்டே, ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை ஒன்றரை மூணு உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு உலக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் கொடுத்து உப்பு சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நம்ம வச்சுக்குவோம். இங்கிட்டு குக்கரில் நம்ம கறி தாளிச்சு விட்டோம், பார்த்து அதை பார்க்கலாம் வாங்க. இப்போ கறி தாளிச்சோம் இல்லையா வறுவலுக்காக, அந்த குக்கரை இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. அடுத்து ஒரு சட்டியில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இதுக்கெல்லாம் தண்ணி வந்து முறை கூட்டி வந்துருச்சு. தண்ணி வந்து கொதிக்கங்குள்ளாட்டி அரிசியை போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி நான் வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் துளசி பச்சை தான் சேர்த்துக்கிறேன். நீங்களுக்கு எந்த அரிசி தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் துளசி பச்சை தான் சேர்த்துக்கிறேன். அந்த அரிசியை போட்டு மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ மட்டன் வறுவலை ஒரு சட்டியில் மாற்றியாச்சு. அதில் மல்லித்தழையை சேர்த்துக்குவோம். மல்லித்தழையை சேர்த்து அதை நல்லா கொதிக்கட்டும், ஒரு பக்கம் அது இருக்கட்டும். இப்போ சாப்பாட்டில் ஒரு ஆஃப் லெமன் எடுத்து அந்த சாப்பாட்டில் புழிஞ்சு விட்டுக்குவோம். அப்போ தான் அந்த வந்து ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். அதனால் லெமன் சேர்த்துக்கிறோம். ஒரு ஆஃப் லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். நல்லா மிக்ஸ் கொடுத்து அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். இப்போ இங்கிட்டு மட்டன் வந்து தாளிச்சு விட்டது வந்து இங்கே பாருங்கள், மட்டன் வெந்து வந்துருச்சு நல்லா. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வறுவல் நல்லா வந்துருச்சு. இப்போ இதில் வந்து மிளகு ஜீரகத்தூளை சேர்த்துக்குவோம். மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் மிளகு ஜீரகமும் அரைச்ச தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இங்கிட்டு சாதம் பாருங்கள், நல்லா தண்ணியும் ரைஸும் பின்னி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நல்லா அமுக்கி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கிறலாம். ஏன்னா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. நல்லா மூடி போட்டு வச்சிட்டோம்னா அது சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா நைஸாக வேகக்கூடாது, நல்லா வேகக்கூடாது. நல்லா முக்கால் பதம் இருக்கையிலே பேசாமல் மூடி வச்சிட்டோம்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. ரைஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இங்கிட்டு பாருங்கள், மட்டன் தாளிச்சு விட்டோம் இல்லையா, அந்த மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். மட்டன் குழம்புக்கு தாளிச்சு விட்ட மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். நான் உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும் மட்டனில் சேர்த்து, அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு விசில் வந்தோன்னே பார்க்கலாம். இங்கிட்டு பாருங்கள், மட்டன் வறுவல் தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக ஜம்முன்னு வந்துருச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. மட்டன் வறுவல் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குக்கரில் அந்த வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. இது சாப்பாடு இங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு சாதம் வந்து சூப்பராக ஜம்முன்னு பொழு பொழுன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம் சாதத்தை. அதனால் பெரட்டி விட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பெரட்டி விட்டுட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், சாதம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பெரட்டி விட்டாச்சு பாருங்கள். பாருங்கள் சாதம் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது. தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ நல்லா இருக்குது. இப்போ குழம்ப பார்க்கலாம். இப்போ மட்டன் குழம்பு வேறு ஒரு சட்டியில் மாற்றிக்குவோம். மாற்றி அதை கிண்டி விட்டு மிக்ஸ் கொடுத்து வேறு ஒரு சட்டியில் மாற்றி வச்சுருவோம். அது கொதிக்கட்டும். ஒரு அரை தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரை தேங்காய் மூடி அரைச்சி வச்சுருக்கதை இப்போ இந்த குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புல அந்த தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி தேங்காயை மிக்ஸ் கொடுத்துக்குவோம். மிக்ஸ் கொடுத்து மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மல்லித்தழை தேவையான அளவு மல்லித்தழையை தூவி மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்ப நல்லா மல்லித்தழையை தூவியாச்சு. இப்போ குழம்ப மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அது சிம்மில் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பார்க்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ரைஸை பாருங்கள், ரைஸ் நல்லா சூப்பராக ஜம்முன்னு வந்துருச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மட்டன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதை தொட்டுக்கிறதுக்கு நான் ஒயிட் ரைஸும் வச்சுருக்கேன், இப்போ மாம்பழம் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த விழா பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.